அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, மகாலட்சுமி தாங்க செல்வத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவ. இந்த மகாலட்சுமி மனதை குளிர்விக்க மகாலட்சுமி பிறந்த நாள்னு சொல்லக்கூடிய கார்த்திகை அமாவாசை நாள்ல இந்த முறையில வழிபட்டாலே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய செல்வம் சம்பந்தமான அனைத்து வித பிரச்சனைகளும் தீர்ந்துடும். அதே போல இந்த நாள்ல தவறினீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து என்ன, இந்த நாளை எப்படி வழிபாடுகளை மேற்கொள்வது, பூஜை அறையில எந்த தீபம் ஏற்றினா மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பதை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். இந்த மகாலட்சுமியுடைய அருள் இருந்தாதாங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பணத்திற்கு குறைவே இருக்காது. இந்த மகாலட்சுமி பிறந்த நாளாக சொல்லக்கூடிய இந்த கார்த்திகை அமாவாசை நாளில் எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே வீட்டில் மகிழ்ச்சி செழிப்புடன் இருக்க மகாலட்சுமி மனதை நம்ம மகிழ்விக்கக்கூடிய சில விஷயங்களை தொடர்ந்து பின்பற்றி வரணும். முதல்ல வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே நேர்மறையான ஆற்றலை அதிகரித்து எதிர்மறை ஆற்றலை குறைவாக இருக்கும்படி வாஸ்து முறைப்படி சில விஷயங்களை பின்பற்ற வேண்டுங்க. அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா துளசி வழிபாடு தான். நாள்தோறும் நீங்கள் துளசி செடிக்கு அர்ச்சனை செய்து துளசி மாடத்தின் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றி காலை மாலைன்னு இரண்டு நேரத்தில் லட்சுமிக்குரிய மந்திரங்களை பாராயணம் செய்வதும் பணச்சிக்கலில் இருந்து உங்களுக்கு விடுபட உதவியாக அமையும். அதே போல் துளசி அன்னை பார்த்தீங்கன்னா லட்சுமியின் வடிவமாக இருப்பதால் வெள்ளிக்கிழமையில விரதம் அனுஷ்டித்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் அழுக்கு எதிர்மறை ஆற்றலை இருக்கும் என்பதால் எப்போதுமே வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. நீங்கள் வைத்திருப்பதோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கக்கூடிய பொருட்களும் எடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுத்தமாக வைக்கணும். தேவையில்லாத பொருட்களை நீங்கள் உடைந்த பொருட்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் வைக்காதீங்க, அப்புறப்படுத்திடுங்க. அதே போல் வீட்டில் சந்தோஷமும் செல்வ செழிப்புடன் இருக்க வியாழக்கிழமை தோறும் வாழை மரத்திற்கு முன் காலையில் நெய் தீபம் ஏற்றி வழிபட நிதி பிரச்சனைகள் இருந்தால் தீர்ந்துடுங்க. அதே போல் தினமுமே காலையில் நீங்கள் மாலையிலும் இரண்டு நேரத்திலும் வீட்டில் தீபம் ஏற்றுவதோடு வீட்டு நுழைவாயில தீபம் ஏற்றுவது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். இது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டும். மேலும் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா வீட்டில் லட்சுமி தேவியை வரவேற்பதற்கான ஒரு அம்சமாக அமையுங்க. இதனால் மகாலட்சுமியுடைய மனமும் குளிர்ந்துடும். பொதுவாக நீங்கள் எப்போதுமே வீட்டில் எந்த பகுதியிலும் இருள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா மாலை வேளையில் தெய்வங்கள் சுற்றுலா செல்வதாக சொல்வாங்க. இந்த நேரத்தில் வீட்டில் மகிழ்ச்சி செழிப்பில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அதனால் மாலை நேரத்தில் வீடு பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக வச்சுக்கோங்க.
அதே போல் நீங்கள் வீட்டில் அவசியம் சிறிய தொட்டிலாவது கற்றாழை செடியை வளர்க்க வேண்டும். கற்றாழை தாங்க நேர்மறை ஆற்றலை இருக்கக்கூடிய தன்மை அதிக அளவில் இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் மகாலட்சுமி மகிழ்ந்து வீட்டிலேயே தங்கி விடுவா. இந்த 6 விஷயங்களும் நீங்கள் மகாலட்சுமி பிறந்த நாளாக சொல்லக்கூடிய கார்த்திகை அமாவாசை நாளில் தவறாமல் பின்பற்ற தொடங்கினாலே மகாலட்சுமியுடைய அருளால் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பிற்கு குறைவே இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாட்டில் ஏற்ற வேண்டிய தீபம் என்னன்னு தான் பார்க்க போகிறோம். மகாலட்சுமி வழிபாட்டில் ஒரு சிறப்பான ஒரு வழிபாடுனா அது தீபம் ஏற்றி வழிபடுவதாங்க. இந்த தீப வழிபாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து ஒரு நல்ல தீர்வை அளிக்கும். ஒவ்வொரு தெய்வத்திற்கு ஒவ்வொரு விதமாக தான் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது அதற்கான பலனும் இரட்டிப்பாக பெற முடியுங்க. அந்த வகையில் மகாலட்சுமி தாயாரினுடைய அருளை பெற நீங்கள் நினைத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாத அமாவாசை நாளில் இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்திடும். இந்த வழிபாட்டை எந்த நேரத்தில் செய்யணும்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். இல்லை மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே நீங்கள் இந்த ஒரு வழிபாடு செய்யலாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் இந்த வழிபாட்டை செய்யும் போது அதீத பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். இருந்தாலும் பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள்னா அது வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நாளை நீங்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபட்டாலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா இரட்டிப்பாக கிடைத்திடுங்க. இந்த ஒரு வழிபாட்டுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா முதல்ல ஒரு தாம்பாள தட்டை எடுத்து வச்சுட்டு அதை சுத்தம் செய்து அதற்கு சந்தன குங்குமம் வச்சிடுங்க. அடுத்ததாக நீங்கள் கிளியாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய வெற்றிலையை 5 வெற்றிலைகளை எடுத்துக்கணும். அதன் காம்பு பகுதியில் உட்புறமாக நுனிப்பகுதி வெளிப்புறமாக இருப்பது போல வட்ட வடிவத்தில் 5 வெற்றிலைகளும் தாம்பலத்தில் வச்சிடுங்க. இப்போது பார்த்தீங்கன்னா நடுப்பக்கத்தில் சிறிய இடம் காலியாக இருக்குல்ல, அந்த இடத்துல சுத்தமான கஸ்தூரி மஞ்சள் இல்லைன்னா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சளை நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி மஞ்சள் வைக்கும்போது அந்த மஞ்சளோடு கூடவே பார்த்தீங்கன்னா ஜவ்வாது பச்சை கற்பூரத்தையும் கலந்து சற்று கெட்டியாக பிள்ளையார் பிடிப்பது போல உருண்டையாக வச்சிடுங்க. இந்த மஞ்சள் உருண்டைக்கு மேலே தான் ஒரு அகல் விளக்கை நீங்கள் வைக்கணும். அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து அதை பன்னீரில் சுத்தம் செய்து ஒவ்வொரு வெற்றிலையின் மீது ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வைக்கணும். அந்த நாணயத்திற்கு மேலே பார்த்தீங்கன்னா சந்தன குங்குமம் வச்சுட்டு வெற்றிலையினுடைய நுனிப்பகுதியில் சந்தன குங்குமத்தை வச்சிடுங்க. வெற்றிலையின் நுனிப்பகுதிக்கு 1 ரூபாய் நாணயத்தின் நடுவில் இருக்கக்கூடிய இடத்துல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் செய்திடுங்க. இப்போது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை நினைத்து தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த தீபத்தை ஏற்றி முடித்த பிறகு நீங்கள் மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டாங்கத்தை 3 முறை பாராயணம் செய்யணும். நீங்கள் இந்த நாளை நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பை பொருளை தாராளமாக நீங்கள் வைக்கலாம். அப்படி முடியாதவங்க நீங்கள் கற்கண்டை கூட வாங்கி வைத்து வழிபடலாங்க. இப்படி வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கிடும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லையும் விலகிடும். தான தானியம் உங்களுக்கு அதிகரிக்கும். சர்வ காரியம் சித்தி உண்டாகும். சக்தி வாய்ந்த இந்த மகாலட்சுமி தீபத்தை முழு மனதோடு மகாலட்சுமி தாயார் பிறந்த தினமாகிய கார்த்திகை அமாவாசை நாளில் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருளால் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி செல்வத்திற்கு அதிபதிங்க, செல்வத்திற்கான கடவுள்னு அனைவராலும் சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் தான். இந்த மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா 16 வகையான செல்வங்களை வழங்கக்கூடிய தெய்வமாகவும் இருக்கிறார். குழந்தை பேரு, வெற்றி, தைரியன்னு பதவிகள் உள்ளிட்ட 16 வகையான செல்வங்களை வழங்கக்கூடியவள் தாங்க அஷ்டலட்சுமிகளும். இவங்களை முறையாக நம்ம வழிபாடு செய்து வந்தாலே நம்ம வாழ்க்கையில எந்தவித குறைவும் இல்லாம மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தரக்கூடிய மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரவேற்பதற்கு நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி எப்போதுமே வசிப்பதற்கும் அவளுடைய அருப்பாவை நம் மீது படுவதற்கும் சில எளிய வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து செய்து வந்தாலே போதுங்க, மகாலட்சுமி நம்மளுடைய வீட்டிலே தங்கியிருப்பா. அந்த வழிபாட்டு முறை என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தினால எப்படி கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைத்து வந்து வீடு முழுவதும் கிருஷ்ணருடைய பாதங்களை வைத்து மகாலட்சுமி வீட்டுக்கு அழைப்பது, பூஜை அறையில வைத்து பாதங்களை வரைந்து வழிபடலாம். அதே போல பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னொன்று என்னன்னா காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்வதும் 108 முறை நீங்கள் தினமுமே மனமுருகி லட்சுமி காயத்ரி மந்திரத்தை சொல்லி வர மகாலட்சுமியுடைய அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில தினமுமே 2 மண் அகல் விளக்குகளை நெய் தீபம் ஏற்றி வர தாமரை மலர்கள் இல்லைன்னா தேங்காய் இதில் ஏதாவது ஒரு இனிப்பு பாயாசம் படைத்து வழிபடுவது மகாலட்சுமியுடைய மனதை குளிரச் செய்யும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தாமரை தண்டு திரிய கொண்டு வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப நல்லது. இது மகாலட்சுமியுடைய மனதை குளிரச் செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் சங்கு வைத்திருப்பது ரொம்ப நல்லது. அதிக அளவில் நேர்மறையான சக்திகளை இது ஈர்க்கக்கூடியதாக இருப்பதால் வீட்டு பூஜை அறையில நீங்கள் வலம்புரி சங்கு வைத்து வழிபடுவது வீட்டில் மகாலட்சுமி அம்சம் இருப்பதாக அமையும். வீட்டில் எப்போதுமே லட்சுமியினுடைய அருளை நிறைந்திருக்க செய்யுங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து எந்த ஒரு பொருள்னா துளசி வழிபாடு தான். நீங்கள் துளசி செடி முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபாடுங்க. துளசி செடியில் அனைத்து தெய்வங்களும் ஐக்கியம்னு சொல்லுவாங்க. அதற்கு ஊதுபதி ஏற்றி வைத்து வழிபட்டிங்கன்னா அந்த தெய்வீகமயமான இடமாக மாறிடும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக மகாலட்சுமி குடியிருக்க தொடங்கிடுவா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புல்லாங்குழல் தாங்க. நீங்கள் புல்லாங்குழலை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுவது மகாவிஷ்ணுவின் அவதாரமாக சொல்லக்கூடிய கிருஷ்ணருக்கு விருப்பமான பொருள். கிருஷ்ணரின் அருளோடு உங்களுக்கு மகாலட்சுமியுடைய அருளையும் பெற்றுத்தருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் அரிசியில வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு தானமாக கொடுப்பது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி மகிழ செய்து வீட்டில் செல்வ வளத்தை பெருக செய்யுங்க. வாழ்க்கையிலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளை நீக்கிடும், பாவங்கள் அனைத்தும் நொறுக்கி விடுனே சொல்லலாம். இந்த 8 எளிமையான வழிமுறைகளை பின்பற்றினாலே மகாலட்சுமியினுடைய அருளால் உங்கள் வீட்டில் எப்போதுமே செல்வம் நிறைந்திருக்குங்க. மேலும் நீங்கள் மகாலட்சுமி படத்திற்கு முன்னாடி தொடர்ந்து 11 வாரங்கள் பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றி வைத்து கருப்பு உலர் திராட்சை வைத்து
ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வைத்தீங்கன்னா நிச்சயம் நிறைவேறும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.